ஆயா ஆயா என்னடா ஆயா ஆட்டுக்கால் பாயான்னு சொல்லிட்டு என்ன சொல்லு? எங்க அம்மா என்ன ஆயா வீடு ஃபுல்லா தேடி பார்த்துட்டேன், அவங்கள ஆளையே காணுமே. ஆமா, அவ எங்க போய் உட்காந்துக்கிட்டு அழுதுட்டு கிடக்கான்னு யாருக்கு தெரியா? ஆயா பதில் சொல்லு. ஆ, நான் தான் உங்க அம்மால சுருக்கு பையில போட்டு முடிச்சு வச்சிருக்கேன், வா வந்து பாத்துக்க. ஆளையா அவனையும் பாரு. இங்க தான் எங்கனாவது வீட்டுக்குள்ளார ஒளிஞ்சு கிடப்பா, இல்லாட்டி அக்கம் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு கடையை பேசிட்டு கிடப்பா. போய் அங்க போய் பாரு போ.
அம்மா ஏம்மா
ஆ, இப்ப எவனா அது? இவ்வளவு நேரம் இவன் பெத்ததை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு கிடந்துச்சு, இப்ப நான் பெத்ததை வந்து என்னைக்கு போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு கிடக்கு.
ஏம்மா
என்னல எம்மா எம்மா சும்மா அதையே சொல்லிட்டு கிடக்கீங்க, நிம்மதியா ஒரு பாட்டு கேட்க விடுறீங்களா? ஏட்டா இப்படி பாடா படுத்துறீங்க? என்னன்னு சொல்லிட்டேன்.
சரிதாம்மா, பாட்டு கேட்டுட்டு வரைக்கும் நீ இப்படி படுத்துக்கிட்டு பாட்டு கேட்டீங்கன்னா பார்த்தே இல்லல்ல, இப்பதான் முதல் சரியா பார்க்க மாட்டீங்க.
ஆமா, இந்த வீட்ல உன் பொண்டாட்டி எங்க சத்த நேரம் என்னைய படுக்க விடுதா? அப்படியே படுக்க விட்டுட்டாலும் நிம்மதியா பாட்டு கேட்க விட்டுருவாளா? அவ இல்லாத நேரத்தை நிம்மதியா படுத்துக்கிட்டு பாட்டே கேட்க முடியுது. அதுல இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. என் பிள்ளைக்கு தைரியம் வந்து அவளை எதிர்த்து பேசிவிட்டானே, அது நினைச்சாலே எனக்கு ஆனந்தம் அப்படியே பொங்கிக்கிட்டு வருது பாத்துக்க. சரி சிங்காரம், கூடி சீக்கிரம் போய் என் மருமகளை கூட்டிட்டு வந்துடுறா.
என்னது கூட்டிட்டு வரணுமா?
ஆமாம்டா, இந்த வீட்டு மருமவ இந்த வீட்டுல தானே கிடக்கானா. என் மருமவட்ட நான் கூட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேன், நீ போய் அவளை கூட்டியாட்டா.
என்னது லைலாவை இங்க கூட்டிட்டு வரணுமா?
ஆமாம்டா, ஏன் நீ கூப்பிட்டா அவ வராமலே போயிடுவா?
நான் கூப்பிட்டா அவ எப்படி வருவா? நான் முதல்ல லவ் பண்ற விஷயத்தையும் அவகிட்ட சொல்லலையே.
என்னடா சொல்ற? நீ காதலிக்கிற விஷயம் அப்ப அவ காதுக்கு நீ சொல்லவே இல்லையா? சரியா போச்சு, சொல்லாமலே உன் பொண்டாட்டி கிட்ட இப்படி சத்தமா போட்டு சண்டை போட்டு கிடந்த. அடே, நான் கூட அந்த பொண்ணுக்கு உன் மேல லவ் வந்துருச்சு போல, நீங்க ரெண்டு பேரும் ராசி ஆயிட்டீங்க போல, இனிமேட்டு இந்த வீட்ல எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ என்னடா ஏன் தள்ளி இப்படி ஒரு குட்டத்துக்கு போடுதேடா சிங்காரா.
ஐயோ ஏம்மா, அதெல்லாம் லவ் சொல்லி கரெக்ட் பண்ணிடுவோமா. நீ மட்டும் நல்லா சொல்லணும் தான் முயற்சி பண்ணேன். அவ டீச்சரும் தெரியும், ஆனா எந்த இடத்துல டீச்சரா வேலை செய்யறதுன்னு தெரிய மாட்டேங்குது பாத்துக்க. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி அவளை ஃபாலோ பண்ணி போய் கண்டிப்பா என் லவ் சொல்லி நான் ஓகேவா பர்மிஷன் வாங்கிடுறேன்.
எல்லாம் மாதிரியா? அடே சிங்காரா, உன் பொண்டாட்டி வேற எங்க போய் தொலைஞ்சானே தெரியல பாத்துக்க. உன் புள்ளக்கார வேற இங்கிட்ட அங்கிட்டுமா வந்து அம்மா எங்க அம்மா எங்கன்னு அப்ப இருந்து தேடிட்டு கிடக்காண்டா. எனக்கு ரொம்ப கொஞ்சம் பயமா இருக்கு, ஒரு எட்டு எங்க போய் பார்த்துட்டு வருவோமா?
ஏம்மா நீ வேற அமைதியா இரு, அவ எங்கேயும் போயிருக்க மாட்டேன், இங்கதான் இருப்பா.
எனக்கு என்னமோ சந்தேகமா கிடக்குடா. ஒருவேளை ஏதாவது தப்பான முடிவு, சூசைடு.
நம்மள தூக்கி போட்டு அடிப்பாளே தவிர அவ ஒன்னா சூச்செல்லாம் பண்ணிக்க மாட்டா. இங்க இருமா, அவளும் என் புள்ளையும் எங்க நடு ரோட்ல விட்டுட்டு போடுவான்னு வியாதி நிலை எங்கனா போய் உட்காந்து கிடப்பா, கோயில உட்காந்துக்கிட்டு வியாண்டிட்டு கிடப்பா. மத்தபடி அவளை அது சூச்சைடு பண்ணிக்கிறது, அது பேசாம அமைதியா இருமே.
அடே, அவ கோயில போய் வேண்டதுல இருக்கட்டும், நீ முதல்ல அந்த பொண்ணை பார்த்து எப்படியாவது காதல சொல்லி கரெக்ட் பண்ற வழியை பாரு. உன் பொண்டாட்டி வேற கொலை வரியில கிடக்கா, குத்தி கொலை பண்ணிடுவா பாத்துக்க. அதுக்கு முன்னாடி எப்படியாச்சும் அந்த பொண்ணை பேசி கீசி கூட்டி வந்துரு.
இந்தா இப்ப அதுக்கு தான் போறேன், நீ ஒண்ணுத்துக்கு கவலைப்படாத சரியா? ஆ, அவளை எப்படியாச்சும் பாலை பண்ணி போய் எந்த பள்ளிக்கூடத்துல அவ பாடம் எடுக்கலான்னு பாத்துட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் என்ன பொறவு காதல சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி போறேன் கல்யாணத்தை.
முதல்ல போய் அதை செய்யிட்டா போ. நீ என்ன கொஞ்ச நேரம் படுக்க விடு.
ஓகே மாமி, ஆல் the best சொல்ல மாட்டியோ? சரி விடு, உன் ஆசீர்வாதம் இருந்தா எனக்கு அதுவே போதும். Bless me.
நல்லா இருப்பா, நல்லா இரு. எப்படியாச்சும் நல்ல மருமகளை இந்த வீட்டுக்கு கொண்டு வந்துரு, அதுவே எனக்கு போதும் பாத்துக்க.
ஓகே மாமி, அப்ப நான் வரேன், பாய்.
அட அட அட, பொண்ணை கரெக்ட் பண்ணி போறதுக்கு என் மாமா முகத்துல எப்படி ஒரு புள்ளைக்கு சிரிப்பு வா இருக்குப்பா.
ஏம்மா,
என்ன போலக்கா?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா.
சொல்லுப்பா.
பூமாரிக்கு பரீட்சைலாம் முடிஞ்சு பள்ளிக்கூடம் லீவ் விட்டாச்சு இல்லம்மா. அதனால பிள்ளைகளையும் ராணியும் கொண்டு போய் என் மாமியார் வீட்டுல கொஞ்ச நாள் விட்டுட்டு வரலான்ட்டு இருக்கேன்.
எனக்கு மாமியார் வீட்டுக்கு போப் போறீங்களா?
ஆமாம்மா, எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு பார்த்துங்க. வேற ஒரு ஊருக்கு ட்ரைனிங்காண்டி அனுப்புறாவோ, அதனால நானும் போய் ஒரு பத்து நாள் போல ட்ரைனிங் அட்டன் பண்ணணும். அதனால பூமாரியும் ராணியும் பிள்ளைகளெல்லாம் கொண்டு போய் என் மாமியார் வீட்டில் விட்டுட்டு நானும் அப்படியே கடந்து மத்திய பிரதேசத்துக்கு போகணும் பார்த்துங்க. எனக்கு அங்கே ஒரு பத்து நாள் போல ட்ரைனிங் போட்டிருக்காவோ, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு தான் நான் இங்கே வருவேன்.
கேட்டா ஏதோ ட்ரைனிங் டொயினிங்ன்ற ஏதோ ஒண்ணு இருந்துட்டு போட்டா. நீ போறியா போ. அதுக்கு எதுக்கு உன் பொண்டாட்டி பிள்ளைகளை கொண்டு போய் மாமியார் வீட்டுல விட போறவன்?
என்னம்மா பேசுறீங்க? பூமாரிக்கு தான் பள்ளிக்கூடம் லீவ் விட்டாச்சுல, பிள்ளைகள்லாம் லீவ்ல இங்க இருந்து என்ன செய்ய போறீங்க? ஊருக்கு போச்சுங்கன்னா அவங்க ஆயா தாத்தாவோட கொஞ்ச நாள் இருப்பாவுல.
கேட்டா அவங்க ஆயா, நான் அப்ப நான் யாரு? ஆட்டுக்கால் பாயாவா?
ஏம்மா, இவ்வளவு நாளா பிள்ளைகள்லாம் உன் கூட தானே இங்க கிடக்காங்க. ஆ, ஊர்ல இருக்கவங்களோ தாத்தா பாட்டி தானே, அவங்களுக்கும் ஆசை இருக்கும்ல, தன் மகளும் பேரும் பேத்திங்களும் நம்ம கூட வந்து இருக்கணும்னு. இவங்களும் ஆசைப்படுவாங்களா? எம்பிட்டு நாள் தான் இங்கே கிடப்பாவோ, அதனால தான் ஊர்ல கொண்டு போய் விடலான்னு முடிவு படுத்திருக்கேன்.
ஏண்டா என்ன சொல்றது? ஊர்ல இருந்து உன் தங்கச்சி தங்கச்சி பிள்ளை கிடக்கு. அந்த பிள்ளை இங்க வந்து இருக்கும் போது இங்க இருக்கிற பிள்ளை அங்க கொண்டு போய் விட்டா அப்புறம் இந்த பிள்ளைக்கு போர் அடிக்காதா சொல்லு பாப்பா. விளையாட்டுக்கு ஆள் இல்லாம அது வீட்டுல உசோன்னு கிடக்கும்.
அந்த பிள்ளை அவங்க ஆயா வீட்டுக்கு வந்திருக்குல்ல, அதே மாதிரி இந்த பிள்ளையும் அவங்க ஆயா வீட்டுக்கு போக போகுது. இதுல என்ன இருக்கு தப்பு சொல்லு பாப்பா.
அடே என்னடா உலகா, நீ என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? மாப்பிள்ளை அடிபட்டு உடம்பு முடியாம கிடக்காரு. உன் தங்கச்சி சம்மந்தியம்மன் எல்லாரும் இங்க இருந்திருக்காவோ. உன் பொண்டாட்டி கொடுத்து அங்க போனீங்கன்னா அப்புறம் அவங்க என்ன நினைப்பாவா?
ஏம்மா, அடுத்து உங்க என்ன பேசுவாங்க என்ன நினைப்பாங்க இதெல்லாம் எனக்கு எந்த அக்கறையும் இல்லை. எனக்கு அதை பத்தி எந்த ஒரு அவசியமும் இல்லை. ராணி இம்புட்டு நாளா இங்க இருந்துகிட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு பார்த்துட்டு தானே கடந்தா, நீங்களும் அதை பார்த்துட்டு தானே கடந்தீங்க. ஒரு பத்து நாளாச்சும் அவங்க அம்மா வீட்டுல போய் சந்தோஷமா இருந்துட்டு வாட்டுமே. இதுல என்ன இருக்கு தப்பு சொல்லுங்க? உங்க மவ ராதா, அதான் இந்த வீட்டுல பிறந்த பொண்ணு, அவ மட்டும் மாசத்துக்கு அஞ்சாறு முறை போயிட்டு போயிட்டு இங்க வராளா. ராணி எப்பயாச்சும் அவங்க அம்மா வீட்டுல போய் ஒரு அஞ்சு நாளாவது இருந்திருப்பாளா சொல்லுங்க பாப்பா. பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கனே கடந்தா. இப்பதான் லீவ் விட்டா உள்ள, அதனால பிறந்த வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுல இருந்து சந்தோஷமா இருந்துட்டு வரட்டும். அதான் இந்த வீட்டுல நீங்க இருக்கீங்க, சம்மந்தியமா இருக்காவோ, ஏ உங்க பொண்ணு என் தங்கச்சி ராதா இருக்கா, மூணு பொம்பளைங்க இருக்கீங்க, மூணு பொம்பளைங்களும் சேர்ந்துக்கிட்டு சோறாக்கி தின்ன முடியாதா என்ன?
நீங்க மூணு பேருமே குடும்ப பொம்பளைங்க தானே, உங்களால குடும்பம் நடத்த முடியுதா என்ன சொல்லுங்க? உங்க கூட ராணி இருக்கணும்னு என்ன அவசியம்? அவ இருந்துகிட்டு காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் எல்லா வேலையும் அவ ஒருத்தி தான் எடுத்து போட்டு செஞ்சு கொடுக்கா. மத்தவங்க யாராவது செய்றீங்களா? அவளுக்குன்னு கொஞ்சம் ரெஸ்ட் இருக்க வேண்டாமா சொல்லுங்க? குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க அம்மா வீட்டுக்கு அவ போகவே இல்லை. இந்த குழந்தைக்கு ரெண்டு வயசு ஆக போகுது. அதுல வந்து சரிப்பட்டு வராதுமா, நான் கொண்டு போய் விட தான் செய்ய போறேன்.
அடே உலகா அம்மா என்னே இவ்வளவு நேரம் நீ பேசுனதா நான் கேட்டுட்டு தான் கிடந்தேன். இங்க பாருமா, அண்ணன் எதுக்காக அண்ணியை கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டுல விடுதுன்னு உனக்கு தெரியலையா? இங்க இருந்துட்டு எனக்கு என் புருஷனுக்கு என் பிள்ளைங்களுக்கு சோறாக்கி போட்டுட்டு கிடக்காத, உங்க அம்மா வீட்டுக்கு போய் அஞ்சாறு நாள் பத்து நாள் இருந்துட்டு வான்னு சொல்லுது. அது கூட உனக்கு புரிஞ்சுக்க தெரியல சொல்லு பாப்பா. என்னமோ நாங்க அண்ணி சமையல் செஞ்சா நாங்க சட்டி சட்டியா சோறு தின்ற மாதிரி பேசுறீங்க, இது உனக்கு கொஞ்சமா சரியா சொல்லுனே?
கேட்டி ராதா, வாய் முடிட்டு அமைதியா இரு சொல்லிவிட்டேன். சும்மா வந்து ஏத்தி விட்டுட்டு கிடக்காத, அப்படியே எதனா கொண்டு அடிச்சு விடுவோம் பாத்துக்க. வாய் முடு.
அடே அவ சொல்றதுல என்னடா தப்பு இருக்கு சொல்லுப்போ. அதுக்கு ஊர்ல இருந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் உன் பொண்டாட்டி ஊருக்கு போனா அதுதானே அர்த்தம்.
நீங்களா அப்படி யோசனை பண்ணா அதுக்கு நான் என்னமா செய்ய முடியும்? இந்த பாருமா, இது ஒரு பிரச்சனைன்னு சண்டை ஆக்காதீங்க. நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன் பாத்துக்கங்க. ஆஹ் ராணியும் பிள்ளைங்களை கொண்டு போய் நான் ஊருக்கு விட தான் போறேன். அப்படியே பத்து நாள் நானும் வேற ஒரு ஊருக்கு ட்ரைனிங் போக தான் போறேன். எல்லா பிள்ளைங்களுக்கும் பள்ளிக்கூடம் லீவ் விட்டா வேற ஒரு ஊருக்கு போய் அவங்க ஆயா தாத்தா பாட்டியோட இருந்துட்டு வர்றதெல்லாம் சகஜமான ஒரு விஷயம் தான். அதை நீங்க இப்படி ஒரு பெரிய விஷயமா ஆக்குவீங்கன்னு எனக்கு ஒண்ணும் தெரியாது பாத்துங்க.
பாட்டியம்மா, நாங்க இங்க இருக்கிறது அண்ணனுக்கு அண்ணிக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால அண்ணி அவங்க பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போறாங்க பாத்தீங்க. அண்ணனும் வேற ஒரு ஊருக்கு போறேன்னு சொல்லுது. நாங்க இங்க இருக்கிறது அவங்களுக்கு இருக்க முடியலன்னு மூஞ்சுக்கு நேரா சொன்னா நாங்க பாட்டுக்கு என் புருஷனை கூட்டிக்கிட்டு போயிட்டே கிடப்போம்ல. அதை விட்டுவிட்டு எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு கிடக்காது சொல்லு. எனக்கு ரொம்ப கஷ்டமா கிடக்கு பாத்தீங்க. எங்க வீட்டுக்கு வாங்க நாங்க வச்சு பாத்துக்கிறோம்னு சொல்லிவிட்டு வா வான்னு சொல்லிவிட்டு இப்போ வந்ததுக்கு அப்புறம் இப்படி போன்னு சொல்லாத கொலைய மூஞ்சில அடிச்ச மாதிரி பண்றாங்களேம்மா. எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு பாத்தீங்க. ஏடி நீ எதுக்கு இப்படி அழுதுட்டு கிடக்குவா? அது எப்படி அவ ஊருக்கு போவா நானும் பாக்குதே. அந்த சம்மந்தி அம்மாக்கு போன போட்டு நானே பேசுதே. அவங்க வாயாலேயே போன் போட்டு நீ வராதமா புள்ளைய வச்சுக்கிட்டு அங்கேயே இருமானே அவங்க வாயாலே சொல்ல வைக்க. அதுக்கப்புறம் இவங்க எப்படி அங்க போவாங்க அதையும் நான் பாக்கேன். வேண்டாமா அவங்க போறதா போகட்டும், இல்லாட்டி நாங்க இந்த இடத்த விட்டு போயிடுறோம். எங்களால யாருக்கு எந்த சங்கடமும் வேணாம் பாத்தீங்க. ஏடி வாய முடியும் கிறுக்கி ஆபரேஷன் பண்ணி உடம்பு மாப்பிள உடம்பு அப்படியே அக்கடான கலக்கி இங்கிட்ட அங்கிட்டுமா அழைச்சிக்கிட்டு தூக்கிட்டு கிளப்பியாக்கா. பச்சாம அமைதியா கடை. மாப்பிளைக்கு உடம்பு பூரா சரியா வர வரைக்கும் இங்கடா கிடக்கணும் பாத்திக்க. என்னால உன் பக்கத்துல இருந்து உன்னைய பாத்துக்க முடியாதுன்னு இருக்காண்டி தானே உன்னை இங்கடா கூட்டி வந்து நான் பாத்துட்டு கிடக்கேன். நீ எதுக்கு இப்படி குமரி குமரி அழுதுட்டு கிடக்குவா? பேசாம அமைதியா இரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். இந்த சம்மந்தி அம்மா போன நம்பரே ஏதோ டைரியில தான் எழுதி வச்சிருந்தேன். நான் போய் கொண்டாடுறேன். போன போட்டு தான் அவளுக்கு போன போட்டு நானே பேசி எல்லாத்தையும் சொல்லிவிடுறேன். ஏம்மா அதுக்கப்புறம் நாங்க அவங்கள வந்து ஊருக்கு போக கூடாதுன்னு சொன்னோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்ல போறாங்கம்மா. அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டா உன் அன்னிக்காரி. நான் பேசினா அவ அமைதியா கிடப்பா. நீ பேசாம அமைதியா இரு, நான் போய் டைரியை கொண்டாடுறேன். நீ சம்மந்தமாக்கு போன படுத்தா.